Hi my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. First பால் வந்து ஆஃப் பண்ணிடலாம். பால் வந்து பொங்கிருச்சா, ஆஃப் பண்ணிடலாம். ஏன் ஸ்கார்ஃப் கட்டியிருக்கேன்னா வந்து கோல்டு ரொம்ப அதிகம். கோல்டு அதாவது வெளியே வந்து பனி ரொம்ப அதிகமாக இருக்குது. கோல்டு வந்து இப்போ தான் கொஞ்சம் ஓஞ்சுதான் எனக்கு. அதனால் வீட்டில் வந்து எல்லாருக்கும் சளி பிடிச்சி ஒரு ஆட்டை ஆட்டிடுச்சு. ஸோ சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்க்காக ஈவினிங்க்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எப்பயுமே வந்து இப்போலாம் வந்து போட்டுக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நைட்டு மிட் நைட், அதாவது நைட்டு என்ன சமையல்னா கருவாடு முட்டையும் போட்டு கருவாடு குழம்பு வந்து குக்கரில் வந்து ரைஸ் வந்து வச்சாச்சு. விசில் வந்துருச்சு. டேய் சத்தம் போடாத இந்த பிளேட்டை. ஸோ இது வந்து எங்களோட டின்னர் டைம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விசில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து எடுத்து விட்டுட்டு இருக்கேன். மூணு விசிலில் தான் யூஸ்வலாக மூணு விசிலில் தான் நாங்கள் இறக்குவோம். இந்த இது போதும், இந்த கரண்டி போதும். இந்த இந்த குழம்பு கரண்டி எடுத்துப்போம். ஸோ கருவாடு குழம்பு முட்டை வச்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சாப்பாடு போட்டுட்ருக்காரு. எங்கள் குட்டி பாப்பா மட்டும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எழுப்பிட வேண்டாம்னு நினைக்கிறேன். எது புரியல சார்? அம்மாவே ஊட்டி விட்றேன். ஏஞ்சி வந்து உட்காந்தா தான் ஊட்டி விடுவேன். பெரிய பாப்பாவும் நல்லா தூங்கி எழுந்துட்டாங்க. சரி எழுந்துச்சு வாக்கண்ணு.
முட்டை கருவாடு குழம்பு.
பெட்ஷீட்டை விட்டு வெளில வர மனசே இல்லை தானே? சரி வா வா, சாப்பிட்டோடனே தேய்ச்சி விட்றேன் தைலம் போட்டு. நானும் இல்லை, உங்கள் டேடி யாராவது ஒருத்தர்.
கத்திரிக்காய்.